Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் என் செல்லமே, சவால்தான். இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். இது சாய்பாபாவின் உத்தரவு கூட தான். நீ என்னெல்லாம் நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் கண்டிப்பாக உனக்கு செய்து தருவேன். உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் எல்லாம் நல்லதொரு விதமாக நிறைவேறும் என் செல்லமே. உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. உன் பிரார்த்தனை எல்லாம் பலிக்கப் போகிறது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்து விட முடியாது. நான் உன்னை அங்கு வந்து காத்து கொண்டிருந்து அமர்ந்து உள்ளேன் உன் இல்லத்தில். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள். உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. அவர்களால் உனக்கு ஆபத்துக்களை உண்டாக்க கூட நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா? நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் காரியங்களில் அவர்கள் எல்லாம் ஈடுபட முயற்சி செய்தார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? சொல் பார்க்கலாம். இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்று தானே கேட்கிறாய். வேறு யாருமே இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நீ நல்லவர்களை தவிர மற்ற மனிதர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை, அதுதான் காரணம். முதலில் நீ உன்னை மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். இந்த சாயப்பா உன்னை அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். உன் காலடி இந்த சீரடி மண்ணில் பட்டதும் உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்து விடும் பார். பிறகு அந்த நேரத்தில், அந்த கணத்திலிருந்து உனக்கானது நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன், உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்து கொண்டுதான் வருகிறேன். நல்ல விஷயம்தானே? ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் நீ உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும் சொல் பார்க்கலாம். மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் திட்டினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகிவிடு.
நீ கேட்கலாம், சாயப்பா நான் தவறு செய்யாமல் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நான் இன்னொன்று சொல்கிறேன், நாமும் அவர்களுடன் சமமாய் இருந்து வாக்குவாதம் செய்தால் உன்னுடைய நிம்மதிதான் கெட்டுப்போய்விடும். நிம்மதி அந்த இடத்திலே தொலைந்து போய்விடும். அதனால்தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், அந்த இடத்தில் அந்த தருணத்தில் நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ அங்கிருந்து நகன்று விடு, அல்லது அமைதியாக இருந்து அந்த இடத்திலிருந்து ஒன்றும் சொல்லாமல் நீ வெளியேறிவிடு. பிறகு உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை, அவர்கள்தான் உலகம் என்றே இருந்து விடாதே. புரிகிறதா? அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்ல வேண்டாம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இந்த உலகம் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த சாயப்பா. புரிகிறதா? யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானதை எல்லாவற்றையும் உனக்கு உன் கைகளில் தருவேன், பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட இதை தருகிறேன், பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்ல பிள்ளையே? உனக்கு சந்தோஷம்தானே? தேவையில்லாததை போட்டு மனதில் போட்டு தேக்கி வைத்து நீ துன்பமாக இருக்கும் நேரத்தை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறாய். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வாறெல்லாம் உனக்கு சொல்லிக் கொண்டு வருகிறேன். ஆனந்தம் எங்கிருந்து வருகிறது சொல் பார்க்கலாம். ஆனந்தம் உனது மன மகிழ்ச்சியை தான், உன் மனதில் தான் இருக்கிறது, உன்னோடு தான் இருக்கிறது. அதை நீ முறையாக வெளிப்படுத்த வேண்டும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே உனக்கு ஆனந்தமும் மன மகிழ்ச்சியும் வருகிறது. அதனால்தான் உனது கோரிக்கைகளை அனைத்தும் இந்த சாயப்பா நிறைவேற்றி உன்னை நலமாக வைத்துக்கொள்ள முயன்று கொண்டிருக்கிறேன். கவலைகளை எல்லாம் மறந்து என் மடியில் நிம்மதியாக ஓய்வெடு. நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு நிமிடம் கூட விடாமல் உன்னை காத்துக்கொள்கிறேன். கண்டிப்பாக உனக்கானவை நான் வெகு தூரத்தில் உனக்கானவை பூர்த்தி செய்யப்பட்டு ஆசீர்வாதங்கள் வழங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். கவலைப்படாதே. யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி உனக்குத்தானே இருக்கிறது.
முதலில் அந்த மாதிரியான சக்தி என்ன இருக்கிறது என்பதை உன்கிட்ட இருக்கிற திறமையை முதலில் வெளியே கொண்டு வா. பிரச்சனையே நினைத்து பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே இருக்காதே. சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும் பொழுதே அதை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று முதலில் அமைதியாக உட்கார்ந்து நிதானமாக உட்கார்ந்து யோசனை செய். ஏனென்றால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உனக்கு ஏற்கனவே வந்திருக்கும். ஏனென்றால் தினமும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கடந்து கொண்டு வரும்பொழுது தினமும் ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்றுக்கொள்கிறாய். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது, பாடங்களை கற்றுக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகளை இலகுவாக நீ கையாளுவதற்கும் உனக்கு தைரியம் வந்துவிடும். அந்த கட்டத்தில் தானே இருக்கிறாய் நீ. நல்லதொரு மன தைரியத்தில் தானே உனக்கு இந்த சாயப்பா கொடுத்திருக்கிறேன். வாழ்க்கையில் போராடும் தைரியத்தை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். திறமை, உன்னோட திறமையை முதலில் வெளியே கொண்டு வா. ஏனென்றால் எல்லோரிடத்திலும் ஒவ்வொரு விதமான திறமைகள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதை உன்னுடைய திறமை என்னவென்று முதலில் தெரிந்து அதை வெளியே எடுத்து வர வேண்டும். அந்த திறமைக்கான பரிசு நிச்சயமாக உன் கைக்கு வரும். வாழ்வில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால், ஆகவே நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. ஏனென்றால் இந்த சாயப்பா உனக்குள் நான் இருக்கிறேன் என்று நீ உணரும் ஒவ்வொரு நொடியிலும் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது என் செல்லமே. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். இதோ நீ கஷ்டமான நோய்களிலிருந்தும் பல கடன் சுமைகளிலிருந்தும் எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு நல்லதொரு நிவாரணம் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மைகள் கிடைக்காது. ஆகவே இந்த சாயப்பாவினுடைய தாரக மந்திரம் பொறுமை, நம்பிக்கை, அவற்றில் இரண்டையும் கடைபிடித்தாலே உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். ஆம் செல்லமே, உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மனதிலும் நிச்சயமாக தாங்குவேன். அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தாலும் அதுவும் உடம்பு நோயாகி போய்விடும். ஆகவே எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று முதலில் யோசனை செய். நடந்ததே நினைத்து கொண்டே வாழ்க்கையை கடத்தக்கூடாது. இது உன் சாயப்பாவின் ஆசீர்வாதம். நான் சொல்வதை மனதுடன் கேட்டாலே நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.